ஓ, இருக்கிற கடுப்புல வெறியேத்திட்டு போன. யாரா அவன் உத்திரி மாரி வாங்கிட்டு? அறிவு இருக்கா இல்லையா? அவனை படிச்சிருக்கா இல்லையா? காலேஜ் ஸ்கூல்லாம் போயிருந்தேன்னா தெரியும் மனுஷன் எப்படி நடந்துக்கணும். மனசாச்சே இல்ல. காலையில உன்னை கையெடுத்து கும்பிட்டு தானே ஆரம்பிக்கிறான். நல்ல நாள் பெரிய நாள் மழை பெஞ்சு ஊருக்குள்ள தனியா இருக்குன்னு தானே கேட்கறோம். வெயில மட்டுமே வருஷம்ல குடுறா கேட்கறோம். நாங்க ஒன்று கேட்போம், சௌரியத்துக்கு ஒன்று பண்ணுவேன்ல. பக்கத்துல இருக்க ஒருத்த சாப்பிட்டாலே எங்களுக்கு பழிக்குது. பல கோடி பேர் டெய்லி கரிச்சு கொட்டுறோம். உனக்கு ஒண்ணுமே அவனை நல்லா பல்ல கொண்டு வந்து அடிக்கிற எல்லாத்தையும் சாவடிக்கிறது. அப்பாடே, நீ நல்லா இருப்ப. எங்களுக்கு வெளிச்சமே வேணாம். இருபத்தி நாலு மணி நாங்க இருட்டிலே இருந்துடுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. உன்கிட்ட வெயில்ல வெந்து சாவறதுக்கு நாங்க கரண்ட் பில் கட்டி நொந்தே சுத்துறோம். அது யாரு உன் பக்கத்து வீடு பங்காளி புதனா வியாழன் நான் உன்னை சுத்தி ரவுண்டா இருக்கும். அந்த மாதிரி இங்க அப்படியே ரவுண்ட் ரவுண்டா இருக்குது, எல்லாம் வெந்து போயிருக்குது. இங்க ஒண்ணும் இல்ல. புது ட்ரெஸ் பூரா போச்சு. எல்லாத்தையும் துவச்சு கொண்டு போய் மாடியில போட்டாக்க அல்ல அப்படி தொங்குது. சாயங்காலம் எடுக்க போகும்போது அப்படியே முத்துப்பாண்டி மாதிரி வெறப்பா நிக்குது. போய் தொட்டோம்னா மோடு மோடு நொறுங்கி கொட்டிடுது எல்லாம். ஆனா நல்ல விவரமா கண்ணு கேட்டா தூரத்துக்கு போயிட்டவன். இங்க மட்டும் இருந்தேன்னா நீங்க இருக்கிற வரைக்கும் உன்னை முன்னேற போன கடிச்சு விளக்கு ஏத்திருப்பாங்க உனக்கு. ஆமா, இந்த உலகத்துல உருப்படியா ஒரு காரியம் பண்ணியிருக்கேன்னா என் ஃப்ரெண்டுக்கு பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல இருந்து வாய் பேச முடியாம ஊமையா இருந்தான். நேற்று முதல் டைம் உன்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டான்.
அடங்கொம்மால.
கணேசனா கரணம் போடு, ஐயப்பனா சரணம் போடு.